என் மௌனமாயிருந்தேன். என்னிலிருந்து உம்முடைய வார்த்தையை எடுத்து போடும். உமது கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன். அக்கிரமத்து நிமித்தம் நீர் மனுஷனை கடிந்து கொண்டு தண்டிக்கிற போது அவன் வடியை பொட்டரிப்பை போல அழிய பண்ணுகிறீர். நிச்சயமாகவே எந்த மனுஷனும் மாயையே. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டு என் விண்ணப்பத்திற்கு செவிகொடும். என் கண்ணீருக்கு மௌனமாயிராதையும். என் பிதாக்கள் எல்லாரையும் போல நான் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாயிருக்கிறேன். நான் இனி இராமல் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும். அமர்ந்து கொள்ளுவோம். கர்த்தர் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து சங்கீத புத்தகங்களை படியுங்கள். கர்த்தர் கிருபையுள்ளவராயிருப்பார். நானே இப்போ சங்கீத புத்தகத்தை படிக்கும் ரெண்டாவது, அதாவது ஸ்டடி பர்பஸுக்கு படிக்கும் பொழுது தான் எனக்கு சங்கீத புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்கிறோம். சங்கீதத்தை படிக்கும் பொழுது ஒரு ராகத்தை ஏற்றி படிக்க வேண்டுமாம். <laughs> சங்கீதத்தை எப்படி படிக்க வேண்டுமாம்? ஒரு ராகத்தை ஏற்றி ஏற்றி இறக்கி படிக்க அப்படி வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதனால அப்படி இந்த இந்த இப்போ படித்தோம்ல இன்னைக்கு நான் கொஞ்சம் லைட்டாக உங்களை அப்படி படிக்க வச்சேன். என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது, என் தியானம் அக்கினி மூண்டது, எப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். ஒரு ரிதமோடு அதை படிக்கணும். உங்களுக்கு என்ன ரிதம் வருதோ அதில் படிக்கலாம். அது கொஞ்சம் உங்களுக்கு சங்கீத பாடல் இன்னும் ஒரு ஜெபம் பண்ணிட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒரு காரியம். கர்த்தர் கிருபை சொல்லுவார். சாட்சியின் வலை கடந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை சாட்சிகளாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லை ஒரு வசனத்தை பகிர்ந்து கொண்டு இன்னைக்கு ராபோஜனம் இருக்கிறது. மக்கள் இன்னைக்கு ராபோஜனம் வர்றது 2 குடும்பம். அதுவுமே இப்போ ராபோஜனத்துக்கே அக்கறை இல்லாமல் போயிடுச்சு. ஏசப்பா, சரி ஓகே பரவாயில்ல.
கர்த்தர் அடுத்த மாதம் டேட் கொடுத்துருக்காங்க. நான் இதை போட்டு ஜெபம் பண்ணிக்கிங்க. எனக்கு ஞாபகப்படுத்துங்க. கர்த்தர் கிருபையுள்ளவர். தேவன் தொடர்ந்து நம்ம எல்லாத்தையுமே தேவன்கிட்ட தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கணும். எல்லா காரியத்திலுமே ஏசப்பாட்ட சொல்லிட்டு பேசிட்டு இது ஒரு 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 அற்புதமாக இருக்கும். எப்பயுமே தேவன்கிட்ட பேசிட்டு, எப்பயுமே சில காரியங்கள் தேவன்கிட்ட சொல்லிட்டு, வண்டியில் போகும்போது, நடக்கும்போது எப்பொழுதுமே ஏசப்பாட்ட ஏதோ ஒரு காரியங்களை சொல்லிட்டு, யாருக்காவது தேவைகள், நம்முடைய தேவைகள், நம்முடைய பலவீனங்கள் எல்லாத்தையுமே ஏசப்பாட்ட சொல்லிக்கிட்டே, எப்போல்லாம் ஏசப்பாட்ட சொல்கிறோமோ கேப் அடிக்கிறோம்ல, அப்போல்லாம் நமக்கு பிரச்சனையாக மாறிடும். நம்ம சும்மா ஏதாவது டைம் பாஸிங்கு வேறு ஒன்றை நோண்டுறதோ, வேறு ஒன்று வேறு ஒருத்தரோட செலவு பண்ணும் பொழுதும், நம்ம நண்பரோடோ மற்ற நபரோடு கூட செலவு செய்யும் பொழுது நம்ம இதை செய்யாமல் விட்டுருவோம், அப்படியே மறந்துடுவோம். பார்த்தீங்கன்னா அதுதான் செய்யக்கூடாதுன்னு வேதாகம் சொல்லுது. எங்கே இருந்தாலுமே கரிசனையாக இருக்கணும். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, எப்பொழுதுமே கொஞ்சம் அலர்ட்டாக இரு. யார் கூட பேசிகிட்டு இருந்தாலும் உள்ள நம்முடைய ஆத்மாவும் ஆவியும் அப்படியே ஒரு இது ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெபத்தை குறித்தான காரியம் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் வேதாங்கம் சொல்லுது. எப்பொழுதுமே உள்ள ஒரு இன்பில்ட்டில் ஓடிக்கிட்டே இருந்தால் நம்ம கருத்தாக இருப்போம். நம்ம திடீர்னு நண்பர்களோடு சேர்ந்துட்டு முதலாளிகளோடு சேர்ந்துட்டு போகும்போது இந்த ஸ்தோத்திரம் சொல்கிறது இதெல்லாம் விட்டுட்டோம்னா டக்குன்னு நம்மளை அறியாமலே அவங்க டக்குன்னு ஒரு செகண்டில் பாவத்தில் அப்படி இழுத்து விட்ருவாங்க. இப்போ முடியும் போது தான் ஐயோ பாவம் செஞ்சிட்டோமே அப்படிங்கிற உணர்வு வரும். அதில் கொஞ்சம் கர்த்தர் நல்லவர், நம்மோடு கூட இருக்கிறார். வேறு ஏதாவது அறிவிப்பு பெண்டிங் இருக்கா? இல்லையே, கர்த்தர் நல்லவர். ஓகே, ஒரு வசனத்துக்கு மேலே போவோம், பின்பு அதை ராபோச்சு கடந்து போவோம். சுருக்கமாய் ஒரு வசனம், மார்க் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம், 51வது பக்கம். மார்க் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து படிப்போம். அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பும் போது, நன்றாய் கவனிங்கள், கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. தேவன் 12 சீசர்களை தேர்வு செய்யப்படும் பொழுது நடந்த சம்பவத்தை 3 தேவனுடைய பிள்ளைகளும் நமக்கு புத்தகத்திலே பதிவு பண்ணினார்கள். மத்தேயும் லூக்காவும் தம்முடைய சீசர்களை அப்படிங்கிற வார்த்தையை உபயோகித்து எழுதினார்கள். மார்க் மட்டும் தேவன் 12 சீடரை தேர்வு செய்தது தம்மோடு இருக்கும்படியாக அப்படிங்கிற வார்த்தையை அவர் எழுதுகிறார். இது ரொம்ப முக்கியத்துவம் வார்த்தையாக இருக்கிறது. சில புத்தகம் மத்தேயும் லூக்காவும் இந்த வார்த்தையை அவர்கள் எழுதவில்லை. அவர்கள் தம்முடைய சீச, அந்த வார்த்தையும் ரொம்ப வேல்யூபிளான வார்த்தை, தம்முடைய சீசர்களை தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிற மாதிரி. இந்த வார்த்தையும் ரொம்ப வேலிடு. ஒவ்வொரு வார்த்தையும் வெவ்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. தம்மோடு கூட இருக்கவும் அப்படிங்கிற வார்த்தையை மார்க் அழகாக எழுதுகிறார். இந்த வசனமானது தேவன் அவரோடு இருப்பதற்காக ஜனங்களை உருவாக்கினார். மனிதன் எதற்காக உருவாக்கப்பட்டான் என்ற கேள்விக்கு நிறைய பேர் சொல்லுகிறது, இந்த கேள்வி சரியான கேள்வியே இல்லை, இப்படிலாம் கேட்க முடியாது. ஆனால் தேவன் முழு வேதாகமத்திலே பார்க்கிற காரியம், மனிதன் எந்த ஒரு மனிதனும் தேவனை சார்ந்துதான் வாழ முடியும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. எந்த ஒரு மனிதனும் தேவனை சார்ந்து இல்லாமல் தனியாக வாழ முடியாது. அப்படி மனிதன் படைக்கப்படவில்லை. மனிதனுக்கு 3 வேளை உணவு தேவை, தண்ணீர் தேவை, காற்று தேவை, இன்னும் வேற என்ன தேவை, ஆடை தேவை. இந்த மாதிரி தேவைகள்லாம் நிறைய தேவைகள். மனிதன் உயிர் வாழ்வதற்கு நிறைய தேவைகள் உண்டு. இந்த தேவைகள் எல்லாம் தேவன் படைத்தவர்களாக கிடைக்கப்படுகிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம தனியாக சர்வே பண்ணுறது கிடையாது. காற்று இல்லாமையோ உணவு இல்லாமையோ இல்லது இந்த முக்கியமான காரியம் இல்லாமையோ நம்ம என்னால் என்ன பண்ண முடியாது, உயிர் வாழ முடியாது. மனிதன் தேவனாலே படைக்கப்பட்ட காற்றையும் உணவுப் பொருட்களையும் அவன் சார்ந்துதான் வாழ்கிறான். ஒரு 40 நாள் 50 நாள் இப்போல்லாம் தாக்கு பிடிக்குமான்னு தெரியல. அந்த நாட்களில் 40 நாள் 50 நாள் தாக்கு பிடிச்சி உபவாசம் இருந்தாங்க. இன்றைக்கில் எவ்வளோ நாள் போகும்னு சொல்ல முடியாது. சாப்பிடாமையே நான் வாழ முடியும்னு ஒருத்தன் சொன்னால் என்னாச்சுன்னு தெரில. அப்படிலாம் வாழ முடியாது. மனிதன் 3 வேளை சாப்பிட்ணும், அவ்வளோதான். இல்லை 2 வேளை. சில பேர் அப்பப்போ சாப்பிடுவாங்க, அது ஓகே. சில கண்ட்ரீஸில் அப்பப்போ சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் 2 மணி நேரத்துக்குள்ளே எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, லஞ்சாக இருக்காது. சில கண்ட்ரியில் சமைக்கிறதே இல்லை, எல்லாமே பேக்கடு ஃபுட்டு. வருவாங்க, அப்படி கிழிப்பாங்க, தண்ணியில் போட்டு சூடு பண்ணுவாங்க, முட்டையும் ரெடியாக இருக்கும், போடுவாங்க, சூடு பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. எல்லாமே மிக்ஸ்டு. சில ஊர்லாம், சில நாடுகளில் கிச்சனே இல்லை, எல்லாமே கடை தான். சாயந்தர கடை, மாலையில் கடை, காலையில் கடை. நம்ம அப்படியா? நம்ம அம்மி எடுத்து அரைச்சி மிளகா வச்சு தேய்ச்சி அதை வேக வச்சு இதை எடுத்து அப்போ அதை மிக்ஸ் பண்ணி ஒரே குழம்புல 3 மிக்சியை யூஸ் பண்ணி இப்படி பொடியெல்லாம் மாற்றி மாற்றி போட்டு சிக்கன் ரெசிபி எப்படி செய்வது யூடியூப்பில் அடித்தா அது வருது இல்லை. ஒரே சிக்கனை எப்படிலாம் செய்யணுங்கிறத அவன் அவ்வளோ போகிறான். இதெல்லாம் தமிழ்நாட்டு தான் செய்கிறாங்களா, வேறு யாரும் செய்யறதில்ல மாதிரி தெரில. கொரியன் ஃபுட்டை போய் பார்த்தா அப்படி இல்லை. ஒரு பாக்கெட்டை கிழிக்கிறான், ஒரு நூடுல்ஸை போடுறான், ஒரு கருப்பு கலரில் ஒரு பவுடரை போடுறாங்க, அப்படின்னா கொதிக்க வைக்கிறாங்க, உடனே தூக்கிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு இலை பெருசாக வச்சுக்கிறான், ஒரு தண்டு வச்சுக்கிறான், என்னன்னே தெரில, அப்படியே கடிச்சு பச்சையாக சாப்பிட்றான். இந்த மாதிரி ஒரு காரியத்தை ஃபுட்டு ஏதோ ஒன்று இது எல்லாமே தேவனாலே படைக்கப்பட்ட ஒரு முக்கியமான காரியம். சாப்பிடாமே என்னால் உயிர் வாழ முடியும்னா யாரும் வாழ முடியாது. இதெல்லாம் தான் சார்ந்துங்கிறது சொல்கிறேன். ஆனால் மனிதனுடைய நினைப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? நம்ம யாரையும் சார்ந்து வாழக்கூடாது. என்னது? ஆமாம், இப்போ ரீசெண்டாக சைனா மனிதன் 150 ஆண்டுகள் வாழ முடியும், ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேங்கிறாங்க. போன வாரம் டிக்ளேர் பண்ணிக்கிறாங்க. மனிதன் சுமாராக 150 ஆண்டுகள் வாழக்கூடிய எல்லா மிஷினையும் கண்டுபிடிச்சிட்டோம். எதாவது போச்சா டக்குன்னு கழட்டி மாட்டிடலாம், வண்டி பார்ட்ஸ் மாதிரி அப்படின்னு நினச்சிட்டாங்க. அப்படின்னு நினச்சி கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்களா? சொல்லிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. 150 ஆண்டுகள் வாழுவதற்கு தேவையானது அவங்களுடைய இலக்கே வந்து மனிதன் மரணம் இல்லாமல் கடந்து போகணுங்கிறது அவங்களுடைய இலக்கு. எப்படி? அவர் கடவுள் இல்லை, நம்மளால முடியும். அவங்களுடைய நினப்பு, மனிதனுடைய நினைப்பு என்னது? பல மனிதனுடைய நினைப்பு கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, நம்மளால முடியாது, எதுவும் இல்லை, நம்ம தான்டா கடவுள். என்ன சொல்லிட்டாங்க கடைசியாக? எங்கே போனாலும் சுற்றி வந்தீங்கன்னா நம்ம தான் கடவுள், அதனால் நம்மளால் ஒன்றை படைக்க முடியும், நம்மளை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. ஆனால் அது தப்பு. மனிதன் தேவனை சார்ந்து தான் வாழ முடியும். அப்படி தேவன் அப்படிதான், ஏசப்பா நாங்கள் உங்களை சார்ந்தெல்லாம் வாழ முடியாது, நீங்கள் வேணால் எங்களை சார்ந்து வாழுங்க. நம்மளுடைய நினைப்பு என்ன? ஏசப்பா அதெல்லாம் செட்டாக செட்டாகாது, நீங்கள் வேணால் வந்து எங்களை சார்ந்து வாழுங்க, நாங்கள் உங்களை சார்ந்து. எல்லா மனிதருடைய வாழ்க்கையும் இப்படி தான். எல்லாருமே நம்ம ஒரு உங்கள் வாழ்க்கையை ஒரு 60 வருஷம் இல்லை 80 வருஷம் பிரிக்கணும்னு வச்சுங்க. முதல் 40 ஆண்டு வாழ்க்கை நடக்கிறது, இரண்டாவது 40 ஆண்டு நடக்காது. உங்கள் வாழ்க்கை 80ன்னு கணக்கு பண்ணி வச்சுங்க, பாதியாக பிரிச்சுருங்க. முதல் 40 ஆண்டு நீங்கள் திமிரு பிடிச்சவங்களா இருந்தீங்கன்னா அடுத்த 40 ஆண்டு எல்லாத்தையும் அட்டைக்கும் உடச்சி நிப்பாட்டிடுவாங்க. 40 ஆண்டு என்னை மாதிரி கோபக்காரன் இல்லைன்னா அடுத்த 40 ஆண்டு மோசே மாதிரி ஆயிடுவீங்க. அவரை போல சாந்தம் உள்ளவன் யாருமே இல்லைப்பா. முதல் 40 ஆண்டு நீ எப்படி இருக்கிறியோ அடுத்த 40 ஆண்டு நீ அப்படி இருக்க மாட்ட. இந்த உலகம் உன்னை என்ன பண்ணிடும்? அப்படியே நான் அப்படிதான்னா அவன் 40 ஆண்டோட முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
நான் என்ன சொல்கிறேன், 40 ஆண்டோட வாழ்க்கை நான் அப்படிதான், 40 ஆண்டுகள் எப்படி இருந்தேன்னா மீதி 40 ஆண்டு நான் அப்படிதான் இருந்தேன்னா அவன் இருக்க மாட்டான். 40ஓட அவன் ஆயுசு முடிஞ்சிருச்சு, செத்து போயிடுவான். 40 ஆண்டு வரை நான் இப்படி தான் வாழ்ந்தவன், 40 ஆண்டுக்கு அப்புறம் அவன் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லைன்னா அவன் என்ன பண்ண மாட்டான், இருக்க. அவன் சார்ந்து வாழ்கிறான். ஒருவனை சார்ந்து தான் மனிதன் வாழ முடியும். சார்ந்து இல்லாமல் தனியாக நான் வாழுவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தேவன் இந்த உலகத்தை சார்ந்து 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 அப்படியே செயின் லிங்காக படிச்சிருக்காரு. சூரியன், சந்திரன் எல்லாமே செயின் லிங்க்கு, எல்லாமே அப்படியே ஒரு சின்ன ஒரு பாசியை அப்படியே கோக்கிற மாதிரி இந்த உலகத்தை அழகாக கோத்து வச்சிருக்காரு. நீங்கள் நடு பாசியை பிடுங்கிட்டீங்கன்னா அது எப்படி அந்த கீழே விழுகுமோ அந்த மாதிரி ஒரு செயின் லிங்க்ல எல்லாம் வச்சிருக்காரு. நம்மளால பிடுங்க முடியாது, அது ஒரு விஷயம். தேவன் ஒன்று பிடுங்கினாலும் அப்படி ரன் பண்ணுற மாதிரி வச்சிருக்காரு. அதனால தான் உலகம் என்ன ஆகுது, சர்வே ஆகி போகுது. இந்த மரங்களையெல்லாம் வெட்டுறாங்க, எல்லாம் பாலைவனமாக ஆகுது. ஆனால் 1000 வருஷம் அரசாச்சு எல்லாம் செழிப்பாயிருமா, என்ன ஆயிருமா, திருப்பியும் எல்லாம் வந்துடும். அதான் வேதவசனம் சொல்லுகிறது. அது மாதிரி நம்மளை தேவன் நம்மளை சார்ந்து வாழ வைக்கிறார். ஆனால் யாரை சார்ந்து வாழ்கிறோம் அதுதான் முக்கியம். யாரை சார்ந்து, ஆமாம், யாரோடு இருக்கிறோம் அதுதான் வேதாகமம் சொல்கிறது. நாம் நம்மளை சார்ந்தே இருக்கிறோமா, நாம் வேறொருவரை சார்ந்து இருக்கிறோமா, இல்லை எப்படி இருக்கணும்? மனிதன், வேதாகமம் சொல்லுது, மனிதன் தேவனை சார்ந்து இருக்க வேண்டும். நீதிமொழிகள் புத்தகம் சரி, சங்கீத புத்தகம் சரி, தேவனை சார்ந்து வாழ்வது ஒரு ஞானமுள்ள செயல் என்று வேதாகமம் சொல்வது. ஒரு ஞானி தேவனுக்கு பயந்து வாழுவான், தேவனை சார்ந்து வாழுவான். ஒரு ஞானி கர்த்தருக்கு பயப்படுவான். ஒரு ஞானி பொல்லாப்புக்கு விலகுவான். ஒரு ஞானி தன்னை தேவையில்லாத காரியத்துக்கு உட்படுத்தி கொள்ள மாட்டான். ஒரு ஞானி எப்பொழுதுமே தேவனை சார்ந்தே வாழுவான். தேவன் இல்லை என்று மதிகேடன் சொல்லுகிறான், தேவன் இருக்கிறார் என்று ஒரு ஞானி சொல்லுகிறார். ஒரு ஞானி கர்த்தர் மீது பற்றுதல் கொண்டு கர்த்தரோடு இசைந்து வாழுகிறான், அவன் ஞானியாகிறான். ஒரு பேதை, நீதிமொழி புத்தகத்தில் படிச்சிருக்கீங்களே, பேதை, அவன் துன்மார்க்கன் அல்ல, அவன் நீதிமான் அல்ல. பேதை ஒன்றும் தெரியாதவன், ஆனால் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறவன். இதை நோட் பண்ணிக்கிங்க, ஸ்டடி, இதில் ஸ்டடி மெட்டீரியல்ஸ். பேதை என்பவன் துன்மார்க்கன் அல்ல, நீதிமான் அல்ல, அவன் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறவன். நீங்கள் சொல்லுவதை கேட்டு அவன் ஞானியாக மாறும். பேதை யாரோ வாப்பா வந்து என்கிட்ட ஞானத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு நீதிமொழி 1ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. எவன் பேதையோ வா, உனக்கு ஞானத்தை தருகிறேன். அதனால பேதைகள் ஒருவேளை பேதையா இருந்தால் ஞானம் வரும்பொழுது அதை எடுத்துக்கொள்கிறார்கள்.
தேவன் தான் இந்த உலகத்திலே சிறந்த ஞானி. இந்த உலகம் எந்த அளவுக்கு ரன் பண்றது, இந்த உலகம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை முழு ரகசியத்தை தெரிந்து கொள்ளணும்னா அது தேவன்ட்டு போனால் தான் நடக்கும், வேற யார்ட்டையும் நடக்காது. அப்படிப்பட்ட தேவனை சார்ந்து வாழும் பொழுது ஒரு மனிதன் ஞானியாகிறான். ஒரு மனிதன் ஞானியாகிறான். நீங்கள் உங்களை சுற்றிலும் இருக்கிற விட நீங்கள் ஞானியாய்த்தான் இருப்பீர்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளை அவளை சுற்றிலும் இருக்கிறதை விட அந்த பிள்ளை ஞானியாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா தேவன் தன் பிள்ளைகளை ஞானியாக்குகிறார். இல்லை நான் முட்டாளா இருக்கிறேன்னா நீ இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு அர்த்தம். ஏன்னா எல்லாரும் இல்லை, தேவனுடைய பிள்ளையா இருந்தா தேவன் அவன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தான், அவன் ஞானியாகத்தான் இருப்பான். தன்னுடைய கூட்டத்தின் மத்தியிலேயும் தன் இனத்தின் மத்தியிலும் தன் ஊர்களின் மத்தியிலும் தேவன் அவன் ஞானத்தை வைத்து அவனுக்கும் மற்ற ஜனங்களுக்கும் தேவன் நன்மையானதை செய்வார். இதுதான் முழு வேதாகமம் சொல்லுகிறது. தேவனை சார்ந்து ஒரு ஞானி வாழுகிறான். தேவன் அதற்காக தான் நம்மளை படைத்தார் நம்மோடு. ஆனால் மனிதன் ஒவ்வொரு முறையும் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை மனிதன் ஏசப்பா கையை பிடிச்சிட்டே வந்தால் கையை தட்டிக்கிட்டு போகிறதே இருக்குது. நம்ம குழந்தைகள் கை பிடிச்சிட்டு வான்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் நம்ம கூட வரும், அதுக்கப்புறம் கையை விடுப்பா அப்படின்னு தனியாக போகும். அது மாதிரி மனிதன் ஒவ்வொரு முறையும் தேவன் ஒவ்வொரு முறையும் உடன்படிக்கை செய்து, ஆபிரகாம் உடன்படிக்கை, ஈசாக்கின் உடன்படிக்கை, யாக்கோப்பின் உடன்படிக்கை, இரத்த உடன்படிக்கை, பத்து கற்பி உடன்படிக்கை, இஸ்ரவேலின் உடன்படிக்கை, நித்திய உடன்படிக்கை, இப்படி நிறைய உடன்படிக்கை வேதாகமத்தில் இருக்கு. நிறைய கவனன்ட், நிறைய உடன்படிக்கை இருக்கு. உங்க சந்ததி மேல் உடன்படிக்கை, நம்ம மேல உடன்படிக்கை, இந்த மாதிரி நிறைய உடன்படிக்கை இருக்கு. இந்த உடன்படிக்கைலாம் எதற்காக உருவாக்கப்பட்டது? நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இந்த உடன்படிக்கை பேஸ் என்னது? நான் உங்களோடு கூட இருக்கிறேன். தேவன் சொல்கிற வார்த்தை, தேவன் நம்மை பார்த்து நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஏன்னா அவர் நம்மோடு கூட இருப்பதற்காக தான் உடன்படிக்கை செய்யப்பட்டது. உடன்படிக்கை தேவன் நம்மோடு இருப்பதற்காக செய்யப்பட்டதுதான் உடன்படிக்கை. ஒரு ஞானி தேவனோடு இருக்கிறான், ஒரு ஞானியோடு தேவன் இருக்கிறார். அவ்வளவுதான். நாம் ஞானி என்று சொன்னால் நம்மோடு தேவன் இருக்கிறான். தேவன் இல்லாத எவனும் ஞானி என்று இந்த உலகத்தில் கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானி. நான் பலமுறை சொல்லிக்கிறேன், இப்பயும் அதான் சொல்றேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டவன் ஞானி. உன்னுடைய ஞானம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. தேவனிடத்தில் காத்திருக்கும் பொழுது இந்த முழு விஷயங்களையும் தேவன் புரிந்து கொள்ளும்படியா ஞானத்தை தருகிறார். இந்த உலகம் அழியுதா அழியலையா, யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்க, இப்போ அரசு தேர்தல் வருதுல்ல, யார் ஜெயிக்கும் யார் தோக்கும், எந்த யூஎஸ்ஏவா இல்லை சீனாவா ரஷ்யாவா, எல்லாத்துக்கும் ஞானம் தருவார். எல்லாத்துக்கும். ஏன்னா தேவனிடத்திலிருந்து ஞானம் வருகிறது. தேவன் தான் அந்த உலகத்தை படைச்சார். நாம் தேவனத்தில் காத்திருக்கும் பொழுது தேவன் இந்த முழு ஞானத்தை நமக்கு பகிர்ந்து தருகிறார். நம்மை தேவனை சார்ந்து வாழ்கிறோம் என்கிற உணர்வு நமக்குள் இருக்கணும். நம்முடைய எல்லா தேவைகளுக்கும் நாம் தேவனை சார்ந்து வாழ்கிறோம். நம்முடைய எல்லா செய்களுக்கும் நாம் தேவனை சார்ந்துகிறோம் உணர்வு. இன்னைக்கு டாபிக் அதான். நீங்கள் வீட்டுக்கு போகும்போது ஏசப்பா நான் உம்மை சார்ந்து மொழியாய் இருக்கிறதுக்காய் நன்றி, அதை சொல்லுங்க. ஏசப்பா நம்மளாம் உண்மை ஏற்கனவே நம்ம செய்யாத சப்ஜெக்ட் இல்லை, ஆல்ரெடி நம்ம செஞ்சுருக்கிறோம். அதை இன்னைக்கு ஒரு தடவை நான் திரும்பி ரீகால் பண்ணி பார்க்குறோம். ஏசப்பா நான் உம்மை சார்ந்து வாழுகிறதுக்காய் நன்றி ஏசப்பா, தொடர்ந்து நான் உம்மை சார்ந்தே வாழ வேண்டும். அது என் வாழ்க்கையில் நான் எப்பயுமே உம்மை சார்ந்து, ஒருவேளை நான் உம்மை சார்ந்து வாழலைன்னா ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நான் தொடர்ந்து உம்மை சார்ந்து வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. தேவனை சார்ந்து வாழ்வதற்காக படைக்கப்பட்டது. இன்னைக்கு யாராவது இந்த வாரம் பார்த்தீங்கன்னா, அப்பா நீ தேவனை சார்ந்து வாழ்வதற்காய் படைக்கப்பட்டிருக்கிறாய், அதை முதல்ல தெரிஞ்சு நீ தன்னிச்சையாக செயல்படு. யாரெல்லாம் தேவனை சார்ந்து வாழ்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிக்கிறார், பலப்படுத்துகிறார். ஆனால் இந்த வாரம் யாரை சந்திக்கிறீங்களோ சொல்லுங்க, நீங்கள் தேவனை சார்ந்து வாழ படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஒழுங்கா தேவனை சார்ந்து வாழுங்க, தேவன் எல்லாவற்றையும் மாற்றுவார். ஒரு இது நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது. எல்லாரும் முழங்கால் படியிடுவோம், ராபோசினை கடந்து போவோம். கர்த்தர் கிருபை செய்வாராக.
அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். எப்போதும் உம் புகழ் தானே, என் நேரமும் உம் ஏக்கம் தானே. எப்போதும் உம் புகழ் தானே, என் நேரமும் உம் ஏக்கம் தானே. எல்லாமே நீதானையா, எனக்கு எல்லாமே நீர்தானையா. அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். பலியாகி என்னை மீட்டீரையா, பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா. பலியாகி என்னை மீட்டீரையா, பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா. ஒளியாய் வந்தீரையா ஐயா, ஒளியாய் வந்தீரையா.
எல்லார் கண்களை மூடி, தகப்பனே, உம்முடைய ராபோஜனத்தை கலந்திருக்கிறேன். இந்த ராபோஜனம் கர்த்தருடைய பரிசுத்தமான பந்தி. கர்த்தர் நமக்காய் மரித்து உயிரோடு கூட எழுந்தார் என்பதை நினைவு கூறுகிறோம். கர்த்தர் நம்முடைய இரத்தத்தை நமக்காய் சிந்தி நம்மளை மீட்டெடுத்து அவருடைய பிள்ளையாக அவரோடு கூட வாழ்வதற்காய் நம்மளை தெரிந்து கொண்டார் என்பதை நினைவு கூறுகிறோம். இது ஒரு பரிசுத்தமான பந்தி. எல்லாரும் கரங்களை உயர்த்தி, தகப்பனே, என்னை நீ பரிசுத்தப்படுத்துவீராக. ஏதாவது குறைகள் குற்றம் இருந்தால் மன்னிங்கள். தேவனாய கர்த்தர் இந்த பந்தியிலே கலந்து கொள்ள எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. உங்களுக்காய் ஒரு வேத பகுதியை படிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலிருந்து. நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். ஏனெனில் கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இது செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தெடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இது செய்யுங்கள் என்றார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறது. இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தை குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினால் என்னை அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாதனால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவருமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாயம் தீர்க்கப்படும் பொழுது உலகத்தோடைய ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடி கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். கர்த்தர் கிருபை உள்ளவர். உங்களுக்காய் அப்பத்தை கொண்டுகிறேன், பெற்று காத்திருங்கள். எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக புசிக்க கடவோம்.
உந்தன் அன்பு போதுமையா, உறவோ பொருளோ பிரிக்காதையா.
உந்தன் அன்பு போதுமையா, உறவோ பொருளோ பிரிக்காதையா.
அவர் அந்தபடி அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். உங்கள் கையில் இருக்கிறது அப்பம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை நினைவூட்டுகிறது. அதை நினைத்து நாம் எல்லாரும் புசிக்கடவோம். திராட்சரசம் கொண்டு வந்து பெற்று காத்திருங்க, எல்லாரும் சேர்ந்து பானம் பண்ண கடவோம்.
கண்ணீர் துடைக்கும் காருண்யமே, மன்னித்து மறக்கும் தாய் உள்ளமே. கண்ணீர் துடைக்கும் காருண்யமே, மன்னித்து மறக்கும் தாய் உள்ளமே.
அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, இது உங்களுக்காய் சிந்தப்படுகிற என் ரத்தம் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். உங்கள் கையில் இருக்கிற திராட்சரசம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்தை பிரதிபலிக்கிறது. அதற்கு நன்றி செலுத்தி நாம் எல்லாரும் பானம் பண்ண கடவோம். எல்லாரும் எழுந்து நிற்போம். ஒரு பாடல் பாடி காணிக்கை செலுத்தி இந்த ஆராதனை முடிப்போம். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலேயாகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலேயாகும். கண்மலையே அடைக்கலமே, என் பலனே என்னை மீட்டவரே. கண்மலையே என் அடைக்கலமே, என் பலனே என்னை மீட்டவரே. அசைவுற விட மாட்டீர், என்னை அசைவுற விட மாட்டீர். என் ஆத்துமா உம்மை நம்பி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலேயாகும். என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், உம்மாலேயாகும். கண்கள் மூடி ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனாய் கர்த்தாவே, இந்த கால ஆராதனையை நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க, ஜெபிக்க, ஆராதிக்க, வார்த்தையை கேட்க தேவன் தந்த கிருபைக்காய் நன்றி. எங்களை பலப்படுத்துவீராக, நடத்துவீராக, பாதுகாத்துக் கொள்வீராக. இன்னைக்கு வராமல் இருக்கிற ஜனங்களை நினைவு கூறுவீராக. உம்மை ஆராதிக்க வேண்டும் என்கிற உணர்வு உங்களுக்கு உண்டாகட்டும். காலங்களையும் நேரங்களையும் சரியாய் புரிந்து கொள்ள தேவன் உதவி செய்கிறார். ஏசப்பா, உங்கள் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிதாவாகிய தேவனை தெரிந்து கொள்ளுதல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை, பரிசுத்த ஐக்கியம் நேற்று மீண்டும் எப்போதும் நம் கூட இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானமாய் புறப்பட்டு போங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா. ஒருவர் வாழ்த்துவோம், விசாரிப்போம்.